அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ வாலைமணி அம்மா போற்றி. கும்பராசிக்காரர்களுக்கு எப்போது திருமணம்ங்கிற தலைப்பில் இந்த ஆடியோ கேட்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கும்பராசி கும்பலக்கணத்திற்கு மூணு நான்கு ஏழு பத்து இந்த இடத்துல சூரிய பகவான் அமர்ந்திருந்தார்னா கண்டிப்பாக இளமையில் திருமணம் நடைபெறும். அதே மாதிரி சுக்கிரன் நீசம் பெறக்கூடாது, பகை பெறக்கூடாது. சுக்கிரன் குருவை பார்க்கலாம், ஆனால் சுக்கிரனும் குருவும் சேர்ந்து அமர்ந்திருந்தால் திருமண தடை ஏற்படுத்தும். அதே மாதிரி ஒன்று ரெண்டு பன்னிரெண்டாம் இடத்துல வந்து சூரியன், சனி, ராகு, கேது, செவ்வாய் இந்த கிரகம்லாம் இருந்தால் திருமண தடை ஏற்படுத்தும். அதே மாதிரி புதன் சனி சேர்க்கை இருந்தால் திருமண தடை ஏற்படுத்தும். அது ஆறு எட்டு பன்னெண்டில் புதன் சனியுடைய ம சேர்க்கை வந்து இருந்து அது மறைந்திருந்தால், ஆறு எட்டு பன்னெண்டில் அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக திருமணமே ஆகாத நிலை கூட ஒரு சிலருக்கு ஏற்படும். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி மூணு நாலு ஏழு பத்தில் சூரியன் பலம் பெற்றிருந்தார் என்றால் சுக்கிரனுக்கு குருவோட பார்வை கிடச்சிதுன்னா கண்டிப்பாக வந்து பெண்களுக்கு கும்பராசி கும்பலக்கணத்தில் பிறந்த